Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஆரஞ்சை விட நாலு மடங்கு விட்டமின் சி, மாதுளம்பழத்தை விட ரெண்டு மடங்கு புரோட்டீன் இருக்கக்கூடிய இந்த பழத்தை மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி என்ன பழம் அப்படின்னு தெரியணுமா? அதுதாங்க Koyya pazham. கொய்யா பழத்தினுடைய ஆச்சரியம் அளிக்கக்கூடிய நன்மைகள் அத்தனை இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தினமும் காய்கறிகளை சாப்பிட்றோம்ல, அதே மாதிரி தான் பழங்களையும் நம்ம எடுத்துக்கணும். பழங்களில் நேச்சுரல் சுகர், நார்ச்சத்து, விட்டமின், ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் நிறைய இருக்குது. Koyya pazham இந்தியாலேயே விளையக்கூடியது. இதில் அத்தனை நன்மைகள் இருக்குது. இந்த கொய்யா பழத்தை அமிர்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆரஞ்சில் இருக்கிறத விட நாலு மடங்கு விட்டமின் சி இருக்குது. பப்பாளியில் இருக்கக்கூடிய ஃபைபரை விட மூணு மடங்கு அதிகம் இந்த கொய்யா பழத்தில் இருக்குது. மாதுளம்பழத்தை விட ரெண்டு மடங்கு புரோட்டீன் கூட இந்த கொய்யா பழத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லைகோஃபின், ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்குது. இந்த கொய்யா பழத்தை தினமும் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். உடல் எடையை குறைக்க உதவும். இந்த கொய்யா பழத்தில் நீர்ச்சத்து எண்பத்தி ஒரு கிராம் இருக்குது, அஞ்சு புள்ளி நாலு கிராம் நார்ச்சத்து இருக்குது. அதனால மலச்சிக்கலை தீர்க்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி கூட அதிகரிக்கும். விட்டமின் ஏ சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. இது ஒட்டு மொத்தமாக இதயம் நரம்பு மண்டலத்துக்கு வலு சேர்க்குது அப்படின்னு கூட சொல்லலாம். கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சி, அதாவது கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்குது. மகப்பேறு காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் இந்த கொய்யா பழத்தை கண்டிப்பாக சாப்பிடணும். இதில் போலேட் நாற்பத்தி ஒம்பது மைக்ரோகிராம் இருக்குது. லைகோஃபின், கேரட்டின் இது மாதிரியான ரெண்டு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் இருக்கிறதுனால மரபணுவை பாதுகாக்க பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க கூட கொய்யா பழத்தை சாப்பிடலாம். ஆனால் கொய்யா பழமாக இல்லை, அதை காயாக இருக்கும்போதே சாப்பிடலாம். பழமாக சாப்பிட்றப்ப தான் கிளைசமிக் இண்டெக்ஸ் அளவு அதிகரிக்கும். அதே நேரம் கொய்யா பழத்தை விட கொய்யா இலைகள்லையும் அதிக சத்து இருக்குது அப்படின்னு ஆய்வுகள்லாம் தெரிவிக்குது. ஆன்டிபாக்டீரியல், ஆன்டி இம்ப்ளிமெண்ட்ரி வரை பல நன்மைகள் இந்த கொய்யா இலையில இருக்கு. கொய்யா இலை டீ, கொய்யா இலையில இப்போ மவுத் வாஷ்லாம் கூட தயார் பண்ணுறாங்க. இது வாய் பிரச்சனைக்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்குது.
இந்த வீடியோவில் ஆரஞ்சு, பப்பாளி, மாதுளை இதில் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களை விட அதிக சத்து கொண்ட கொய்யா பழத்தினுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.